வீரனே பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா.
சிக்கல் பகுதியை நெருங்கி இருக்கின்றது. சிக்கலை கடந்த பிறகு நாகையினுடைய புறவழிச்சாலையை அது சென்றடைய இருக்கின்றது. தவெக தலைவர் Vijay உரை நிகழ்த்தும் பொழுதெல்லாம் எந்தெந்த கட்சிகளை விமர்சிப்பார் என்பது பார்ப்பதற்கு அரசியல் களத்திலே ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். வழக்கமாக அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் விமர்சிக்கக்கூடிய தொனி என்பது வேறாக இருக்கும், Vijayயினுடைய பேச்சு தொனி என்பது வேறாக இருக்கும். குறிப்பாக நகைச்சுவை தொனியிலேயே Vijay பேசுவது இளைஞர்களை பெருமளவில் ஈர்த்திருக்கின்றது. குறி அதிலும் மிக முக்கியமாக விமர்சனங்களை முன்வைக்கும் பொழுது, முதலமைச்சர் தொடர்பான கருத்துக்களை அவர் கூறும் பொழுது நகைச்சுவையோடு அந்த விமர்சனங்களை முன்வைப்பதை வரவேற்பதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் தொடர்ந்து சொல்லி வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் Vijay ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் செல்லும் பொழுது அந்த மாவட்ட மக்களோடு பொருந்தி போகக்கூடிய விதமாக உரையாற்றுகின்றார். அந்த மாவட்டத்திற்கென்று தனித்த பாணியிலே உரை நிகழ்த்துகின்றார். இன்று Vijay சென்றிருக்கக்கூடிய மாவட்டம் என்பது நாகை மாவட்டம், அதனோடு ஒட்டி இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டம். நாகப்பட்டினமும் திருவாரூரும் மட்டும்தான் இடதுசாரி கட்சிகளுடைய செல்வாக்குகள் ஓரளவு இன்னும் எஞ்சி நிற்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கின்றன. எனவே இன்று Vijay உரை நிகழ்த்தக்கூடிய நாகப்பட்டினத்திலும் திருவாரூரிலும் திமுக மீது வழக்கமான தன்னுடைய விமர்சனங்களை முன்வைப்பது மட்டுமல்லாமல் திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் மீது கடும் விமர்சனங்களை Vijay முன்வைப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்போடு அவருடைய தொண்டர்கள் காத்திருக்கின்றார்கள். அதன்படி திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட இடங்கள் எல்லாம் இந்த மாவட்டங்களுக்குள் வருவதன் காரணமாக கணிசமான இடதுசாரிகள் செல்வாக்கு மிக்க மாவட்டமாக இன்னும் அந்த மாவட்டங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம் எஞ்சி நிற்கின்றன. எனவே Vijay விமர்சிக்கக்கூடிய வரிசையிலே முக்கியமாக கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக Vijayக்காக வரக்கூடிய கூட்டம் என்பது வெறும் திரைப்பட கவர்ச்சியின் காரணமாக வரக்கூடிய கூட்டம் என்று கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் தொடர்ந்து சொல்லி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எளிய மக்களுடைய கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தார், எளிய மக்களுடைய வழிகள் Vijayக்கு தெரிந்து விடுமா என்று கட்டுரை எழுதி வருகின்றார்கள் கம்யூனிஸ்டினுடைய தலைவர்கள். அவர்களுடைய அதிகாரப்பூர்வ நாளேடுகளிலே Vijay தொடர்பான பல விமர்சன கட்டுரைகள் தொடர்ந்து இடம் பிடித்து வருகின்றன. இந்த நிலையில்தான் Vijay இன்று நாகப்பட்டினத்திலும் திருவாரூரிலும் உரையாற்றும் பொழுது கம்யூனிஸ்டுகள் தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் எழுப்புவாரா, அவர்களையும் விமர்சிப்பாரா என்பது ஒரு பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அண்ணா சிலை அருகே Vijay Vijay உரை நிகழ்த்துகின்றார். Vijayயை பொறுத்தவரை திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினத்தில் ஆற்றக்கூடிய இந்த உரை வீச்சை மிகுந்த முக்கியத்துவம் பெற்றதாக பார்ப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். தன்னுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் உள்ளிட்டவர்களிடம் ஆலோசித்த பிறகுதான் Vijay எந்த வழித்தடத்தில் செல்ல வேண்டும், எது தொடர்பாக பேச வேண்டும் என்பதையெல்லாம் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே Vijay இன்று முன்வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் திமுகவை நோக்கி இருந்தால் அது இந்த மண்ணிலிருந்து பேசும் பொழுது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். திருக்குவளை இந்த மாவட்டத்தில் தான் வருகின்றது, நாகை மாவட்டத்திலே. திருவாரூர் மாவட்டமும் கூட திமுகவுக்கு மிகவும் நெருக்கமான மாவட்டங்கள், திமுக தலைமையோடு நெருக்கம் கொண்ட மாவட்டங்கள், திமுக தலைமைக்கு மிகவும் பிடித்தமான மாவட்டங்கள். எனவே அந்த நாகை திருவாரூர் மாவட்டங்களிலே Vijay திமுகவை விமர்சிக்கும் பொழுது என்னவெல்லாம் பேச போகின்றார் என்பது ஒரு பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. Vijayயை வரவேற்பதற்காக அங்கு ஆயிரக்கணக்கில் தொண்டர்கள் நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். Vijay இன்னும் நாகப்பட்டினம் சென்றடைந்து விடவில்லை.
Vijay யினுடைய வாகனத்தை வழிமறித்து நிற்கக்கூடியவர்கள் Vijay யினுடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் Vijay யை பார்ப்பதற்காக அந்தந்த கிராமங்கள், ஒவ்வொரு கிராமமும் இணையக்கூடிய சாலைகளிலே நூற்றுக்கணக்கானவர்கள் குழுமி நின்று Vijay யை வரவேற்பதை பார்க்கின்றோம். பார்க்கும் திசையெல்லாம் Vijay யினுடைய தொண்டர்கள் ஆரவாரத்தோடு உற்சாகத்தோடு அவரை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அந்த கொடிப்பாடலும் Vijay யினுடைய தொண்டர்களை உற்சாகமூட்டுவதற்காக தொடர்ந்து இசைக்கப்படுகின்றது. தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது உள்ளிட்ட வரிகளை சொல்லி அந்த தொண்டர்கள் உற்சாகத்தோடு அந்த ஆட்டம் பாட்டத்தோடு Vijay யினுடைய வாகனத்தை சூழ்ந்து வரக்கூடிய காட்சிகளை காண்கின்றோம்.
உங்க Vijay நான் வரேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay யினுடைய வாகனம் சிக்கல் பகுதியை கடந்து செல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். தொடர்ந்து அங்கு நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் உற்சாகத்தோடு கைகளை அசைத்து Vijay க்கு வரவேற்பு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்று காலை சென்னை விமான நிலையத்திலிருந்து திருச்சிக்கு விமானம் மூலமாக வந்து விமானத்தில் இறங்கிய பிறகு திருச்சியிலிருந்து ரேஞ்ச் ரோவர் கார் மூலமாக விரைந்து வந்திருந்த Vijay திருவாரூரினுடைய புறநகர் பகுதியிலிருந்து தன்னுடைய தேர்தல் பரப்புரை வாகனத்தில் ஏறியிருந்தார். அதன் பிறகு அந்த பரப்புரை வாகனத்திலேயே Vijay வலம் வந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் நின்று Vijay க்கு வரவேற்பு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். Vijay கீழே இறங்கி வர வேண்டும், தங்களை பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும் என்று அவர்கள் உற்சாகத்தோடு வரவேற்பு வழங்கியிருந்தாலும் கூட தற்பொழுதே நேரம் பன்னிரண்டு மணியை கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் விரைவாக சென்று உரை நிகழ்த்த வேண்டிய தேவை Vijay க்கு இருக்கின்றது. ஏற்கனவே திருச்சிராப்பள்ளியிலும் அரியலூர், குன்னம், பெரம்பலூர் உள்ளிட்ட இடங்களிலும் Vijay யால் திட்டமிட்டவாறு உரிய நேரத்திலே பேசி முடிக்கவில்லை. சனிக்கிழமைக்கு திட்டமிட்டிருந்த நிகழ்ச்சியை பெரம்பலூரிலெல்லாம் அடுத்த நாள் அதிகாலையில் சென்று சேரக்கூடிய விதமாக Vijay க்காக மத்திய மண்டலத்தில் ஒரு பெரும் கூட்டம் கூடியிருந்தது. இந்த நிலையில்தான் இன்று டெல்டாவிற்கு வந்திருக்கின்றார். டெல்டா மண்டலத்திலும் Vijay க்கு கணிசமான செல்வாக்குகள் இருக்கின்றன. அதை நிரூபிக்கக்கூடிய விதமாக தொண்டர்களை அதிக அளவில் திரட்டி வர வைத்திருக்கின்றார்கள். தொண்டர்கள் அதிகப்படியானோர் திரண்டு வந்திருக்கின்றார்கள். Vijay உற்சாகத்தோடு அவர்களிடையே கைகளை அசைத்து தன்னுடைய வாகனத்தில் செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. Vijay வரக்கூடிய வழியிலே பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது, கொடிக்கம்பங்களை பயன்படுத்தி அந்த எந்த விதமான சம்பவங்களில் ஈடுபடக்கூடாது என்பது உட்பட பல
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே.
தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிமுக திமுக கட்சிகளுக்கு நிகரான ஒரு கட்சியாக போட்டியை ஏற்படுத்துவதற்காக தமிழ் திரையுலகத்தினுடைய முப்பது ஆண்டு கால முன்னணி நடிகர் Vijayயால் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இரண்டு மாநாடுகளை நடத்தி முடித்த கையோடு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கின்றார் Vijay. Vijayயினுடைய இந்த சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டு அரசியலிலே எத்தனை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது Vijay உரை நிகழ்த்தி முடித்த பிறகு அவரை விமர்சித்து அவருடைய தொண்டர்களை விமர்சித்து வரக்கூடிய முக்கிய அரசியல் தலைவர்களின் கருத்துக்களில் இருந்தே பார்த்து அறிந்து கொள்ள முடியும். இன்றைய தமிழ்நாட்டு அரசியல் களத்தினுடைய மேடைகள் என்பது, அரசியல் மேடைகள் என்பது இரண்டு வாய்ப்புகளை மட்டுமே கொண்டிருக்கின்றன. ஒன்று Vijayயை நேரடியாக விமர்சிப்பது அல்லது Vijayயை மறைமுகமாக விமர்சிப்பது. ஆனால் எந்த கட்சியினுடைய தலைவர்களாக இருந்தாலும் முக்கிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் அனைவருமே Vijayயை விமர்சித்து தான் பேச முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை தற்பொழுது அரசியல் களத்திலே Vijay ஏற்படுத்தி இருக்கின்றார். இன்னும் Vijay தேர்தலை சந்திக்கவில்லை. முதல் தேர்தலை இனிதான் சந்திக்க போகின்றார். இன்னும் முழு அளவிலான தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்கவில்லை. இரண்டாம் கட்ட தலைவர்களை கொண்டு முழு அளவிலான செயல்பாட்டையும் Vijay இன்னும் மற்ற கட்சிகளை விமர்சித்து அறிக்கை வெளியிடுவது, மற்ற கட்சிகளுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது உள்ளிட்டவற்றில் தீவிரமாக ஈடுபடவில்லை. ஆனாலும் கூட Vijayயை முக்கிய கட்சிகளுடைய தலைவர்கள் விமர்சித்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிடக்கூடிய விதமாக Vijayயினுடைய செல்வாக்கு என்பது தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் வரை ஊடுருவி இருப்பதாக அரசியல் களத்தில் பார்க்கப்படுகின்றது. தமிழக வெற்றி கழகத்தினரும் அதை நம்புகின்றனர். தொடர்ந்து Vijayக்காக குவியக்கூடிய தொண்டர்களுடைய கூட்டம் என்பது கட்டுக்கடங்காத கூட்டமாக இருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு இந்த காட்சிகளை பார்த்தபடி இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் Vijay ஏற்படுத்த போகின்ற அரசியல் நெருக்குதல் என்பது யாருக்கு பாதிப்பாக அமையும் என்பதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. அரசியல் களத்திலே Vijayயினுடைய அந்த பிரம்மாண்ட தேர்தல் சுற்றுப்பயண வாகனத்தை பார்க்கின்றோம். பல்வேறு வசதிகளோடு இருக்கின்றன. இரும்பு கம்பிகள், தடுப்புகள் உள்ளிட்டவற்றோடு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சார வாகனத்தை நாம் பார்க்கின்றோம். திருவாரூரினுடைய புறநகர் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த தேர்தல் பரப்புரை வாகனத்திலே Vijay ஏறியிருந்தார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.